வரதட்சணை கொடுமைக்கு பயந்து ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிறான்னா அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் அந்த பெண்ணுக்கு தைரியத்தை கொடுத்து வளர்த்தலன்னு அவ்வளவு வசதி எதோ என்னென்னமோ கொண்டு போய் கொடுத்துருக்கு, கோடிக்கணக்கான பொருள்கள் அதை கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு வசதியா இருக்கிற பொண்ணுக்கு வாழ்றதுக்கு வழி தெரியாது. கணவன் வந்து தப்புங்க, நான் அது வந்து ஒன்றும் இதை பண்ணல, கணவன் ஒரு அயோக்கியன், மாமனார் மாமியார் வந்து கெட்டவர்கள், அப்படியே எடுத்துக்கோங்க. நீ வெளியே வந்திருக்கலாம் இல்ல, என்னத்துக்கு அங்க உட்காந்துக்கிட்டு சாகிறதுக்கு நீ முடிவுக்கு போன? இந்த காலத்துல அது நடக்கிறது ரொம்ப குறைச்சல். ஏன்னா பெண்களுக்கு பொருளாதார சமத்துவம் வந்ததுக்கு பிறகு வரதட்சணையை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. இந்த சூழ்நிலையில அந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிறான்னா பெண்ணுடைய வளர்ப்பு சரியில்லை. எவ்வளவு பெரிய இடத்து சம்மந்தம் வந்துட்டு அதை விட்டுட்டு வர்றியே, உன்னை வீட்டுல ஏத்துக்க மாட்டேன், என்ன கஷ்டமா இருந்தாலும் அங்கேயே போய் இருந்து மான மரியாதை எது போனாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணோட சேர்த்து வைங்கிறது அளவுக்கு தான் போனாங்க. அதுதான் நம்முடைய மனப்பான்மை. வீடியோல அழுது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை, வாழணும்னு ஆசைப்படுது. அந்த தந்தை என்ன பண்ணாரு? என் மகள் வந்து ஒரே புருஷனோடு வாழ்வதற்காக தன் உயிரியை தியாகம் பண்ணாருன்னு பெருமை பேசுறாரு. பெரிய இடம் கொடுத்தாச்சுங்க. இதெல்லாம் வந்து சும்மா சால் ஜாப் சொல்லலாம்.
சார், சமீபத்தில் rithanya அப்படிங்கிற பெண் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. இது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிச்சு. வரதட்சணை கொடுமைக்கு எதிராக நிறைய பேர் பேசினாங்க. இப்போ நேற்று அவினாசியில் வந்து அவங்களுடைய பதாகையை வச்சு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நிறைய பேர் கூட்டமாக வந்து அஞ்சலி செலுத்துனாங்க. நிறைய பேர் ப்ரெஸ்ஸுக்கிட்ட வந்து பேசினாங்க. இந்த இந்த ஒரு செய்தி மூலமாக தமிழ்நாடு முழுக்கவே வந்து வரதட்சணைக்கு எதிராக ஒரு குரலாக வந்து வரும், நிறைய பேர் வந்து புரிதல் பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட்டு. சமயம் ஒரு நாலு நாளைக்கு தான் இதை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சாவது நாளை இதை பற்றி யாருக்கு ஞாபகம் இருக்கும்? இதெல்லாம் இந்த சந்தர்ப்பத்தை வச்சுக்கிட்டு இப்போ டிவிலையும் ஒரு உங்க மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து கவர் கவரேஜ் அவ்வளோதான்.
சமூகத்தில் எதுவும் புரிதலை ஏற்படுத்தாது சார்?
சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுது, அது காலகாலமாக இருந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, எத்தனை உயிர்கள் போனாலும் அது
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் வரதட்சணை கொடுமையில முதல் பெண்ணாங்க. அப்புறம் கோடிக்கணக்கான பெண்கள் இறந்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது, அது நடக்கத்தான் செய்யும். இதுல என்னன்னா நம்ம கிட்ட எனக்கு வந்து இது என்னன்னாக்கா இந்த காலத்துல அது நடக்கிறது ரொம்ப குறைச்சல். ஏன்னா பெண்களுக்கு பொருளாதார சமத்துவம் வந்ததுக்கு பிறகு வரதட்சணையை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. இந்த சூழ்நிலையில அந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிறான்னாக்கா அவங்களுடைய அந்த பெண்ணுடைய வளர்ப்பு சரி, எதிர்த்து நிக்கிறதுக்கு தைரியம் இல்லையே அந்த பொண்ணுக்கு, அந்த தைரியத்தை கொடுக்கலையே. இன்னைக்கு நான் இப்ப பாக்குறோம், வரதட்சணை கேட்டாக்க போனா போடா அப்படின்ட்டு போயிடுறோம். அதெல்லாம் அந்த காலம். சமமான முறையில சம்பாதிக்கிறாங்க. உன்னை ஊட்ட விட்டு துரத்திட்டாலும் வாழ்க்கைக்கு என்னடி பண்ணுவ, வாழா வெட்டியா வீட்டுக்கு வந்து யாரு உன்னை பாத்துக்கிறதுங்கிறது அந்த காலத்தை கேட்ட கேள்வி.
இவனை வச்சுக்கிட்டு அவன் மாறி அடிக்கிறதா, என்ன பார்த்தாலும் அம்மா பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சரி சரி வா அப்படின்னு. இன்னைக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு கைப்பிடித்து காலமெல்லாம் உன்னோடு நான் வருவேன்ற பாட்டெல்லாம் பழைய காலத்து பாட்டு. சரியில்லைன்னா கல்லா அடி பொண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு போடுவான். இந்த காலம் அந்த அந்த காலத்துல நல்ல நல்ல தம்பி படத்துலேயே பா பாட்டு.
இந்த கல்லானாலும் கலவன் புல்லானாலும் புருஷன் அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை.
அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் எங்க காலம். இன்னைக்கு அதை பேச்சே கிடையாது.
இப்போ அந்த இறந்து போன rithanya அவங்களுடைய மாமியார், மாமனார், கணவர் மூணு பேரும் வந்து ஜாமீன் கேட்டிருந்தாங்க. இந்த ஜாமீன் மனு மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது நீதிமன்றத்தால். ஆரம்பத்தில் இந்த கேஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படும் போதே அவங்க கட்சியில் இருக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அரசியல் செல்வாக்கு நிறையா இருக்குது, அரசியல் தலையீடு தலையீடு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ இந்த கேஸில் இன்னுமே அரசியல் தலையீடு இருக்குமா சார்?
அதானே யாராவது ஒரு தலைவரை கொண்டு வந்து சேர்த்திட வேண்டியதானே, அப்பதானே இது விறுவிறுப்பு கிடைக்கும். rithanya வந்து இந்த கட்சியினுடைய உறுப்பினர், அமைச்சருக்கு நெருக்கிய சொந்தம், பரபரப்பு செய்தி போட்டு அப்புறம் அது அது வந்து பெருசாக்கலாமே. எதுவானாலும் இன்னைக்கு அது இன்னைக்கு இப்ப நீங்க பண்றதே அதுதான். எவனோ வந்து கல்லு தடி கீழே விழுந்திருப்பான், அந்த கல்லை அங்க வைத்தது வந்து அதிமுக திமுக காரர்கள் வைத்த கல், இந்த பையன் விழுவதற்காக வைத்தது அப்படின்னு ஒரு செய்தி போடலாம்.
எந்த முகாந்திரமும் இல்லாமலே போடுவாங்களா சார்?
அப்படித்தானே இப்ப போகுது இதுவரையில. இப்ப நீங்க வந்து இது வந்து கேட்டது வந்து பத்தாவது ஆடு. மாமியார் மாமனார் கொடுமை வந்து திராவிட இயக்கம் வந்தப்புறம் பாஜக வந்தப்புறம் தான் வந்தது அது.
இல்லை இல்லை, முன்னாடியிலேருந்தே இருக்கு.
அப்புறம் சமுதாயத்துல புறையோடி போயிருக்கிற ஒரு விஷயம்,
இல்லை இப்போ ஏதாவது அவங்க வரதட்சணை கொடுமை பண்ணதுக்கு அரசியல் கட்சிகள் காரணம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அவங்க வெளியே வரணும்னு ஏதாவது
எல்லாருமே ஒரு அரசியல் பின்னணியில இருப்பாங்க. அவங்க அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு அழகிற சினிமாவில கூட நடிச்சிருக்கும். எதுக்கா விசாரிங்க, ஒரு சினிமாக்காரருக்கு பின்னணியில இருந்தாலும் இருப்பாங்க. அதையும் அதை கொண்டு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போக முடியும். எல்லா எல்லாருமே ஒரு கட்சியை சேர்ந்தவங்களா தாங்க இருப்பாங்க.
இல்ல சேர்ந்தவங்களாக
அதுக்காக அந்த அவருடைய அந்த கட்சி தலைவர் தான் வந்து இவரை சொல்லி வரதட்சணை வாங்குன்னு சொன்னாருன்னு கூட நீங்க எழுதலாம்.
இல்லை சார், ரீசெண்ட் அப்டேட்டா அவங்க பெயில் கேட்டு அது ரிஜெக்ட் ஆனது தான் இருக்கு. ஸோ அது தொடர்ந்து கேஸ்
இப்ப பெயில் கேட்டா ரிஜெக்ட் ஆகத்தாங்க செய்யும். அவங்க அதுக்கப்புறம் அப்பீல் போவாங்க. கீழ்கோர்ட்ல உடனே இது பண்ணாங்க. அது மேல்கோர்ட்ல அடு அடுத்த இதுக்கு போகும்போது இது இது இந்த இது சம்பந்தமான நீதிமன்றத்தை அணுகும்னு அந்த ஜட்ஜு சொல்லலாம். ஏங்க இது விவசாய கல்லூரி மாணவிகள் பஸ்ஸில் வந்த போது இந்த பஸ்ஸை நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டாங்க.
அதிமுக ஆட்சியில்
அது அதெல்லாம் வேண்டாம், அவங்க கொளுத்திட்டாங்க. அதிமுக பாஜக ஆட்சியில் இருந்த போது, கூட்டணி ஆட்சியில் இருந்த போது அந்த கொலையை அவங்கள வந்து கொலை குற்றம் செய்தவர்கள் சொல்லி தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது மூணு பேர்த்துக்கு. ஒரு ஆறு மாசம் விட்டுட்டு அதை வந்து ஆயுள் தண்டனையா மாத்துனாங்க. அவர் ஆறு மாசம் கழிச்சு அவர்கள் விடுதலையாகி போயிட்டாங்க. யாராவது வெளியில கொடுத்தீங்களா அந்த மேட்ரு? இன்னைக்கு அவங்க ஜாலியா அந்த அந்த பஸ்ஸை கொடுத்து அந்த குடும்பம் வந்து எவ்வளவோ கத்தி பார்த்துச்சு, நடக்குது. இவ்வளவு என்ன திமுக பாஜக பழனிசாமி ஆட்சி இருந்தாங்க, விடுதலையே சுத்திக்கிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து இன்னைக்கு வந்து முக்கிய குற்றவாளி கணக்கே சிக்கல, எவனுக்கு தண்டனை.
சாத்தான்குளம் என்னாச்சு? அப்படியே போயிட்டு இருக்கு, இருக்குது, போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டே இருக்கு.
இப்போ எல்லா பிரச்சனையும் நடக்கும், கேஸ் நடக்கும், அது சமூகத்துல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்ல
இதுக்கப்புறமா நம்ம என்ன பேசிக்கிட்டு தான் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டோம்? அதெல்லாம் நிறுத்த முடியாதுங்க. வரதட்சணை கொடுமைங்கிறது வந்து அந்த காலத்திலேயே பணம்ங்கிற ஒரு படம் எடுத்தாங்க. கலைஞர் தான் கதை வசனம், என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் தான் அதை வந்து டைரக்ட் பண்ணாரு. சிவாஜி பத்மினி நடிச்ச படம். அதுல பா பாருங்க, கதை பூராமே வரதட்சணை தான். மாமியார்னு ஒரு படம் வந்து அதுலயும் வரதட்சணை கொடுத்த எஸ் வரலட்சுமி நடிச்ச படம். ஆற மனோகரன் எஸ் வரலட்சுமி நடிச்ச படம் வரதட்சணை கொடுமை தான். ஹிந்தியில தகேஜ்னு ஒரு படம் வந்து வரதட்சணை கொடுமை தான். காலாகாலமா நடக்கிறதுக்கு இதெல்லாம் நீங்க உங்க அப்பாவே பொறுத்திருக்க மாட்டார். நான் சின்ன பையன், உங்க அப்பா உங்க தாத்தா தான் இருக்கு அந்த காலத்துல.
அப்பவும் இருந்திருக்கு, இத்தனை ஜெனரேஷன் தாண்டி.
அப்ப கலைவாணர் அதுல ஒரு சீன் காட்டுவார். ஒரு கிளியை வந்து கத்தியை வச்சு அறுக்கிறதுக்கு இது பண்ணி என்எஸ்கே சிவாஜி ஓடி வருவார். அண்ணே என்ன பண்ற நீ, கிளியா இருக்கிற இருப்பா, இந்த நியாயத்தை சொல்லுப்பா, இந்த கிளியை ஒருத்தன் வந்து கொடுத்தான், வளர்த்துறதுக்கு உனக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறேன் அப்படின்னா, சரி அஞ்சு ரூபா கொடுக்குறான்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். அஞ்சு ரூபா கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே இருக்கிறான், அதனாலதான் இதை அறுத்தரலான்னு பாக்குறேன். என்ன ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிளியை வந்து கொல்லுவியா நீ? ஏப்பா வரதட்சணை கொடுக்கலன்னு உன் பொட்டாட்டியை தோர்த்துக்கிட்டு இல்லை, அதை விடவா இது மோசம்? படத்துல ஒரு சீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்த படம், எத்தனை வருஷம்? அதனால இதெல்லாம் வந்து இது பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து அரசியல் பின்னணியெல்லாம் கொண்டு வர பார்க்காதீங்க. இந்த இந்த சிஸ்டம் இருக்கிற வரையிலும் இது இருக்கத்தான் செய்யும். இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் வந்ததுக்கு பிறகு வரதட்சணை கொடுமைக்கு பயந்து ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிறான்னா அந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள் அந்த பெண்ணுக்கு தைரியத்தை கொடுத்து வளர்த்தலன்னு அவ்வளவு வசதி ஏதோ என்னென்னமோ கொண்டு போய் கொடுத்துருக்கு. அந்த கதை இதை பார்க்கும்போது கோடிக்கணக்கான மதிப்பான பொருள்கள் அது கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு வசதியா இருக்கிற பொண்ணுக்கு வாழ்றதுக்கு வழி தெரியாதா? அழுது அந்த அந்த வீடியோல அழுது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை, வாழணும்னு ஆசைப்படுது. சாகரத்துக்கு முடிஞ்ச நீ வாழ்றதுக்கு இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற முன்னால போய் வாழ முடியாது. அந்த எண்ணத்தை அந்த குழந்தை கொடுத்துருக்க வேண்டாம். ஒரு அப்பன், ஒரு ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பெண் குழந்தை, மூணு பேரும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கிறது முடிவு எடுக்கிறான். அப்பன் கேட்கறான், கிணத்துல குடிச்சிடலாமா, இல்ல விஷம் குடிச்சிடலாமா, இல்ல எலக்ட்ரிக் ஷாக் வச்சு இது பண்ணிக்கலாமா, இல்ல கத்தியில குத்திக்கலாமா, எதுல சாகலாம் அப்படின்னு வரிசையா ஒரு பத்து காரணங்களுக்கு மேல சொல்றான். அந்த பொண்ணு கேக்குது, சாகிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கும்போது வாழ்றதுக்கு ஒரு வழி கூடவா இருக்காதுப்பா அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே தற்கொலை நிறுத்திக்கிறான். அதுதான் அந்த பொண்ணை பார்த்து கேட்கிறான். அந்த பெண்ணுக்கு அந்த பெற்றோர்கள் சொல்லியிருக்கணும். அந்த தந்தை என்ன பண்ணாரு, என் மகள் வந்து ஒரே புருஷனோடு வாழ்வதற்காக தன் உயிரியை தியாகம் பண்ணாருன்னு பெருமை பேசுறாரு. இவர் என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? எவ்வளவு பெரிய இடத்து சம்பந்தம் வந்துருக்கு, அதை விட்டுட்டு வர்றியே, உன்னை வீட்டுல ஏத்துக்க மாட்டேன், என்ன கஷ்டமா இருந்தாலும் அங்கேயே போய் இருந்து.
இது இதுக்கு மேல பேசுனா அது கோர்ட் அவமதிப்பா போயிடும். அதனால நான் சொல்ல
இல்லை, இப்போ வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சேனல்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இன்டர்வியூ கொடுக்கும்போது நீ எல்லாரும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நாங்கள் வந்து அந்த பையனோட குணத்தையும் ஜாதக பொருத்தம் மட்டும்தான் பார்த்தோம், நாங்கள் காசு அவ்வளோ பெரிய சம்மந்தம்னு பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாங்களே. அப்போ ஒருவேளை இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையாயிடுச்சுன்னு மாற்றி பேச
பெரிய இடம் கொடுத்தாச்சுங்க. இதெல்லாம் வந்து சும்மா சால் சாப் சொல்லலாம். எத்தனை இது ஒரு ஒரு பெரிய ப பட தயாரிப்பாளருடைய ஒரு வீட்டுல வந்து ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு வசதி கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பெண்ணுக்கு சினிமா தொடர்புல பெரிய இடங்கிறதுனால அந்த பெண்ணுக்கு வந்து பல சினிமாக்காரர்களுடைய தொடர்புலாம் இருக்கு. அதையெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து டைவர்ஸுக்கு போயிட்டார். டைவர்ஸுக்கு அதான் பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. டைவர்ஸுக்கு போகல, பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த பெண் வீட்டுல வந்து டைவர்ஸ் கேட்கறாங்க, இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தது. இவர் போனார், அந்த குழந்தைய என்கிட்ட கொடு, அது என் குழந்தை அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுது, அது உனக்கு பிறக்கலப்பா, அது இந்த இவருக்காக பிறந்த பொண்ணு ஓப்பனா சொல்லி டிக்ளேர் பண்ணு. அதுக்கப்புறமா அவங்க என்ன வர்றாங்கன்னா, அவங்க அந்த குடும்பம் ரெண்டு குடும்பம் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச குடும்பம், எங்க வீட்டுல வந்து மத்திய சுத்துவாங்க, எப்படியாவது அந்த பெண்ணோட எங்க பையனை சேர்த்து, ஏன்னா அது அந்த அளவுக்கு வசதியானது. மான மரியாதை எது போனாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணோட சேர்த்து வைங்கிறது அளவுக்கு தான் போனாங்க. அதுதான் நம்முடைய மனப்பான்மை. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, அவ்வளவு பெரிய இடத்த கட்டி கொடுத்துருக்கு, அதை விட்டுட்டு வர்றதா அந்த வீட்டுக்கு வராத போட்டுருக்கோம். ஒரு இவ்வளவு பெரிய பணக்கார வீட்டை ஒரு பெண்ணுக்கு ஒரு பத்து தோழிகள் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் இது பண்ணிட்டு அந்த பணத்தோட அங்க போய் உட்காந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய இதாக போயிருந்தாங்க. நீங்க பெரிய தொழிலதிபரா மாதிரி இருந்தா அத்தனை ஆம்பளை ஆயிரம் ஆம்பளை வந்திருப்பாங்க. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கலாங்க, படிப்பறிவு இல்லாத ஊர். பீகார்ல நடக்கலாங்க, குற்றங்களின் தலைநகரங்கிறாங்க. தமிழ்நாட்டுல பெண்ணுரிமையை பேசுற தமிழ்நாட்டுல நடக்கிறது வந்து அப்ப அதான் வேதனை.
இதில் இந்த பணம் அது தவிர அந்த பொண்ணு ஆடியோவில் வந்து உடல் ரீதியான டார்ச்சர் வந்து கொடுக்கப்பட்டதுன்னு
எதா இருந்தா நாங்க பலார்னு ஒரு அற விடுறதுக்கு உனக்கு கை இல்லை.
இல்லை இல்லை அதோட துணை கேள்வியா என்ன வருதுன்னா, அப்போ வந்து உடல் ரீதியாக ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாருங்கும் பொழுது அந்த கணவர் வந்து ஒருவேளை ஒரு பான் அடிக்டா கூட இல்லை.
எதவா இருக்கட்டும், ஏன்னா கணவன் வந்து தப்புங்க, நான் அது வந்து நான் ஒன்றும் இதை பண்ணல.
இது இப்போ வந்து
கணவன் ஒரு அயோக்கியன், மாமனார் மாமியார் வந்து ரொம்ப கெட்டவர்கள், அப்படியே எடுத்துக்கங்க. நீ வெளியே வந்திருக்கலாம் இல்ல, என்னத்துக்கு அங்க உட்காந்துக்கிட்டு சாகிறதுக்கு நீ முடிவுக்கு போன?